ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ், நாளைக்கு மார்க்கெட் எந்த மாதிரி இருக்கும், நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பேசாமல் ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வீடியோஸ்குள்ளே மூவ் பண்ணிடுவோம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் உங்களுக்கே தெரியும் ஹாலிடேன்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நமக்கு என்னதான் இந்தியன் மார்க்கெட்ஸ், அதாவது Nifty, bank Nifty and stocks எல்லாமே லீவாக இருந்தாலும் நமக்கு ஓவராலாக குளோபல் மார்க்கெட்ஸ் ரன்னிங்கில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால நமக்கு அமெரிக்கன் மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி மொமெண்டம் கொடுத்துருக்குங்கிறத பார்க்கணும். ஸோ எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடோ இல்லை நாஸ்டாகோ இந்த மாதிரி மொமெண்டம் கொடுத்துருக்குங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு நம்ம நாஸ்டாக் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்துட்டு நாஸ்டாக்கோட ஃபியூச்சர். ஸோ இன்னைக்கான மார்க்கெட் இப்போ தான் ஓப்பன் ஆகியிருக்கு. டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இங்கே தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் நமக்கு future markets twenty four hours run ஆகும். ஸோ ஃபியூச்சர் மார்க்கெட்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபியூச்சர் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் மோர் ஆர் லைக்லி இன்னைக்கு காலையிலேருந்து ஆல்மோஸ்ட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கே ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கன்சாலிடேஷன் தான். ஸோ இப்போ ரீசென்ட்லி ஒரு நல்ல டவுன் சைட் மட்டும் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அகைன் அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக மார்க்கெட்ஸ் மேலே போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ஓவராலாக நைட்டு நமக்கு நேஷில் எந்த மாதிரி மொமெண்டம் கொடுத்தது அப்படிங்கிறத பார்க்கணும். ஓவராலாக நமக்கு வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டமோ இல்லை ஒரு டவுன் சைடு மொமெண்டமோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு மோஸ்ட்லி நிஃப்டியும் அந்த சைடில் மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸ் இப்போ ஏழு மணி டு நைட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மணி வரைக்கும் சம்திங் லைக் that அந்த மாதிரி போகும். ஸோ அதை பார்க்குறப்ப நமக்கு ஓரளவுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும். பட் ஓவரால் குளோபல் மார்க்கெட்ஸ்னு பார்க்குறப்ப ஒரு மாதிரி கன்சாலிடேஷனில் தான் போயிருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இன்னைக்கு நைட்டு நாஸ்டாக் எங்கே க்ளோஸ் ஆகுதோ அதை பொறுத்து நாளைக்கு கேப் அப்போ இல்லை கேப் டவுனா நிஃப்டியில் நம்ம வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பேக் டு nifty சார்ட்ஸுக்கு போய்க்கலாம். ஸோ நிஃப்டியோட சார்ட் வந்துட்டு டு பி யா இது வந்து நிஃப்டியோட சார்ட். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு நல்ல டவுன் சைடு மட்டும் அன்னைக்கு என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல சரியா. பட் அடுத்த நாள் வந்துட்டு மார்க்கெட் கன்சாலிடேஷனில் போயிடுச்சு. ஸோ இப்போ ஓவராலாக பார்க்குறப்ப மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு ரீசனபிள் கரெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு ஒரு அன்ஃபில்டான கேப் இருக்குது. ஸோ இந்த கேப்பை வந்துட்டு க்ளோஸ் பண்ணுங்கிறதையும் நம்ம பேசியிருப்போம். அண்ட் இந்த கேப்பையுமே கம்ஃபர்டபுளாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளுடைய நெக்ஸ்ட் டார்கெட் எது, ஐ மீன் டவுன் சைடில் வந்தால் நெக்ஸ்ட் டார்கெட் எது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் ஹை டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். Because இந்த ஏரியாவில் எதுவும் தெரியல. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட்ல இருக்கிற ஆர்டர் பிளாக் இது வந்துட்டு ஒரு அன்மிட்டிகேட்டட் ஆர்டர் பிளாக். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆர்டர் பிளாக்கோட ரேஞ்சை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆர்டர் பிளாக்குள்ளே இன்னும் டேப் இன் ஆகலை. ஸோ நெக்ஸ்ட் மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஆர்டர் பிளாக்கோட ஹைஸில் எடுக்கணும். அதாவது twenty six thousand seven hundred and twenty six ஓகேங்களா. So twenty six twenty five thousand seven hundred twenty six or else இந்த ஆர்டர் பிளாக்கோட ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது twenty five thousand six hundred and sixty two or else இந்த ஆர்டர் பிளாக்கோட லோ. ஸோ இந்த ரீஜியனுக்குள்ள மார்க்கெட்ஸ் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம். அதாவது twenty five thousand seven hundred twenty சிக்ஸ்லேருந்து twenty five thousand six hundred வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட நூற்றி இருபது பாயிண்ட் ஜோன்ஸ் இது. அண்ட் எதுக்கு ப்ரோ இவ்வளோ பெரிய ஜோன்ஸ்னா லைக் அந்த பாயிண்ட்டை தவிர நமக்கு இப்போதைக்கு இமீடியட் சப்போர்ட்னு பார்க்குறப்ப எதுவும் இல்லை. ஸோ மார்க்கெட்ஸ் இந்த இடத்துல ஃபார்ம் ஆன இந்த லிக்விடிட்டியை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிட்டு கீழே வந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏரியாஸ்குள்ளே ரீச் அவுட் ஆகிறப்ப நமக்கு வந்துட்டு ஃபர்தராக ஒரு அப்பர் சைட் மட்டும் இருக்கலாம். ஸோ அதை நம்ம பேங்க் நிஃப்டியோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு இது வந்துட்டு ஒரு எஸ்எம்டியான்னு தெரியும். ஸோ இல்லை, இது ஒரு எஸ்எம்டியும் இல்லை. ஸோ நமக்கு கிளியர்லி தெரிஞ்சிருச்சு மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒன்ஸ் இது இந்த ஏரியாஸை பிரேக் பண்ணாங்கன்னா இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டு ஒரு ரிவர்சல் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஆர்டர் பிளாக் தான் என்னுடைய பாயிண்ட். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கோட ஏரியாங்கிறது ஐ மீன் நெக்ஸ்ட் வீக்குக்கு அண்ட் I மீன் இந்த ரெஸ்ட் ஆஃப் the வீக்குக்கு இன்னும் டூ டேஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த rest of the week and next வீக்குக்கான மார்க்கெட்டோட என்னுடைய crucial point could be around twenty five thousand seven hundred டுவெண்ட்டிலேருந்து twenty five thousand six hundred இந்த ஏரியாஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்லேயோ இல்லை நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்லையோ இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And then moving on to bank Nifty. So இது தேர்ட்டி மினிட் சார்ட்ஸ் பேங்க் நிஃப்டியோடது. ஸோ இந்த ஏரியாவில் வந்துட்டு அகைன் ஒரு அன்ஃபில்டான கேப் இருக்குது. So to be precise exactly இந்த ஏரியாலேருந்து இந்த ஏரியா வரைக்கும். ஸோ இப்போதைக்கு பேங்க் நிஃப்டி அந்த ஏரியாஸில் தான் நமக்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இந்த சப்போர்ட் ஏரியாவை பிரேக் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் ஃபர்தராக கீழே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் இந்த சப்போர்ட் ஏரியாவுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதோடைய குவார்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் இந்த ஜோன்ஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறது fifty two thousand eight hundred and fifty to fifty two thousand six hundred and thirty five வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இது கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some down side momentum. Or else market இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some upper side momentum. And that's it for today's video. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with your friends. உங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.